எல்லாருக்கும் வணக்கம். ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாட்டி நாங்கள் கன்னியாகுமரிக்கு போகிறோம். ஏனென்றால் மாயா பிறந்த நாளைக்காக. என்ன சரண்யா ரெடியா?
ரெடி ஆயிட்டே.
என்னடி ரெடியாடி? ஹாப்பி பர்த்டேடி. ஹாப்பி பர்த்டேடி. நீடா உனக்கு போனோம்லடா.
ஓகே, ட்ரிப்பு போலாமா?
என்னமோ சொல்றானேன்னு இருக்கோம்.
இவங்க நான் பொய் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியும்.
ஒரு ஐட்டம் எடுத்தா கண்டிப்பா தெரியும். இரு, அந்த ஐட்டம் எடுப்போம்.
அந்த ஐட்டத்தை எடுப்போம்.
குடி.
ட்ரிப்பு போலாமா?
லோக்கி ட்ரிப்பு போலாமாடா? பாருங்க, ஒண்ணுமே ரியாக்ஷன் இல்லை.
Question pass.
ட்ரிப்பு போலாமாடி?
டன் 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 டன். லோகி ட்ரிப்பு போலாமா?
பேக் எடுத்தாச்சு. இந்த ஐட்டம் எடுத்த உடனே ஹாப்பி ஆயிடுவான். ஏய் ட்ரிப்பு போலாமாடா? பாருங்க, ட்ரிப்பு போலாமா?
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ட்ரிப்பு போலாமா? ட்ரிப்பு போலாமா?
3 hours later.
அவ்வளோதாங்க, ட்ரிப்பு கிளம்பியாச்சு. எல்லா பேக்கிங் முடிஞ்சாச்சு. பாருங்க, லோக்கி என்னையும் கூட்டிட்டு போடா, என்னையும் கூட்டிட்டு போடா நிக்கிறா.
அவன் தெரிஞ்சிருச்சு. அவன் வெளியே பீச்செல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவன் தட்டெல்லாம் எல்லாத்துக்கும்
அங்க இருங்க. ஏண்டி மாயா, என்ன மாயா, வீட்டுக்கு போ, வீட்டை நல்லா பார்த்துக்கணும். மாயாவோட
பர்த்டே செலிப்ரேஷன்
அவ அப்படியே இருக்கிறா, கடிச்சு போட ஓடி போயிரு.
ஹாப்பி.
ஹாப்பி ஆயிட்டான் பாருங்க, சந்தோஷம் ஆயிட்டான்.
வேண்டாம், மான் குட்டி மாதிரி சுத்திட்டு
இல்ல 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 இல்ல, சந்தோஷமாயிட்டான். வெளியில போறான்னு தெரிஞ்சுக்கிச்சு அவனுக்கு.
Approximately 10 hours later.
கூப்பிடுறாங்க, நம்மள கூப்பிடுறாங்க. வா, நம்ம போலாம். வா வா வா.
அந்த ஸ்டெப்ல கால் வச்சுக்கோ. கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கோ சரண்யா.
இப்ப எல்லாம் எந்த கிரவுண்ட்ல இறங்கினாலும் ஐயா பிளானோட தான் இறங்குவேன்.
மாயா அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
விட்டுரு சரண்யா, லோக்கி விட்டுரு. ஓகே போலாமா? வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எங்க maya birthday. என்னடி அழகி அழகி, மாயா பர்த்டேக்காக செல்பியார் ரெசார்ட் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, சித்திக் வில்லா நம்ம எடுத்தது பசங்களுக்காக. பாருங்க எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. வந்தோடனே ஒரு புடி மதியானம். இதான் ரூம்.
பாருங்க, பெட்டுக்கு பெட் ஃப்ரெண்ட்லி தான். பெட்டுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க, 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்காக காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு பவுலு, ஒரு டவலு ப்ளஸ் பெட்டு இதை கொடுத்துட்றாங்க. அதுபோக ஓகே வாஷ் பேஷன் இங்கே பாருங்க, இது ஒரு ஷவர். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்களா, ஓப்பன் பாத்ரூம், சூப்பர். செம்மையாக பாருங்க, வியூ பாருங்க, the view, இதான் வியூ பாருங்க, செம்மையாக இருக்குது. அவங்க பாட்டு ஜாலியாக ஃப்ரீயாக விளாட்லாம். விளையாடுறதுக்கு நல்ல இடம் இருக்குது, அவங்களுக்கு ஃபுல்லாக இடம் இருக்குது. ஆடுறான் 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 பாருங்க. ஏய் மாயா,
One second.
ஆட்டக்காரி, நல்லா ஹாப்பிங்க. காம்பவுண்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு பாத், இதுக்குள்ளே ஜாலியாக இருக்கலாம். எப்படி கலக்கு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆனால் இங்கே வந்தோடனே அவன் இடத்த மார்க் பண்ணுறான். இவனை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுறது? ஏய் ஏய் மாயா ஆட்டக்காரி
ஒன்.
பாருங்க, ஆட்டம் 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 ஆட்டம். ஏய் ஏய்
தான் மேடம், இது ஆக்ஷன் மேடம். இவனை பத்தி இவன் பயங்கரமான ஆளு மேடம்.
ஆ.
மேடம், இது ஆக்ஷன் மேடம்.